இன்னைக்கு ஒரு அதிசயத்தை பார்த்தேன். அதிசயம்னா ஒரு கடவுளை பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஆனால் நான் சினிமாவில் தான் இருக்கேன். நான் ஒரு 25 வருஷமாக சினிமாவில் இருக்கேன். பட் ஒரு 4 பேரை நான் பார்க்கல. பார்த்துருக்கேன்னா இவரை நான் பார்க்கல. இவரை இப்போ நான் பார்க்க சொல்ல போகிற ஆளை நான் பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி ஆள், உச்சத்தில் இருக்கிற ஆள், வேறு லெவலில் இருக்கிற ஆள். யாருன்னு தெரியலல்ல. அதாங்க சூப்பர் ஸ்டாருங்க ரஜினிகாந்த் சார். கடவுளே கடவுளே, எப்படி இருக்காருங்க. மக்கா, எனக்கெல்லாம் நான் அவரை உண்மையில் நான் பார்க்கல. நான் சினிமாவில் இருக்கேன், ரஜினி சாரை நான் பார்த்ததே கிடையாது. சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் அவரை பார்த்ததே இல்லை. எனக்கு சூப்பராக இருக்காருங்க. யாருங்க சொன்னால் அவருக்கு வயசாயிருக்குன்னு? ஐயோ, அதான் சூப்பர் ஸ்டார்னா அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஜெயிலர் 2 வளசரவாக்கம் ஆவினுக்கு இது பின்னாடி ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. என்னை நண்பன் இங்கே வேலை பார்க்காப்புல என்னை கூப்பிட்டாப்புல. நான் சொல்லியிருந்தேன் ரஜினி சார் ஷூட்டிங் இருக்கும்போது என்னை கூப்பிடு அப்படின்னு. ஐயோ, ஏன்னா ஃபோட்டோ தான் எடுக்க முடியலங்க. ஏன்னா முதல் நாள் இன்றைக்கி தான் ஷூட்டிங் நினைக்கேன். இப்படி என்ன என்ன அந்த பக்கம் பக்கம் இப்படி இருக்கும், கொஞ்சம் இவ்வளோ தான் இந்த இருக்குல்ல அந்த ஓட்டை, அந்த ஓட்டை. அவர் அங்கே இருக்கார், நான் அங்கே இருக்கேன். அழகாக இருக்காருங்க. ஐயோ, எவன் சொன்னாங்க கருப்புன்னு ரஜினி சார். அழகாக இருக்காருங்க, சூப்பராக இருக்காரு. அந்த ட்ரெஸ்ஸு ஒரு மாதிரி அழகாக இருக்காருங்க, சூப்பர். ஐயோ, சரி, எப்படியாச்சும் நான் சொல்லிட்டு வந்துட்டேன், எப்படியாச்சும் ரஜினி சார்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும், இல்லைன்னா எனக்கு வேறு சண்டை போட்டுருவேன், கண்டிப்பாக ரஜினி சார்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அண்ணா வாங்கண்ணே பண்ணிக்கலாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. ஆளு எம்மா, இதுக்கு தாங்க மக்கள் அவர் எல்லாரும் அவரை சூப்பர் ஸ்டார்னு சொல்லி இந்த ஒரு காரணம் தான் நினைக்கிறேன். அவர் காரில் அப்போ தான் வாராரு. அங்கே இவர் யார் டைரக்டர்னா நம்ம ஆள் எல்லாத்தையும் வாங்க வாங்க தான் பேசுகிறாரு. ஜி இப்படி வாங்க ஜி, ஜி கட் ஜி, லைட்டாக அழகாக சூப்பராக பேசுகிறாரு டைரக்டரு. ஒன் அவர் சூப்பர் ஸ்டார் காரில் வந்தார். கேரளாவிலேருந்து காரில் வந்தார். வந்தோன்னா இறங்கும் போதே கொய்யால இறங்கும் போதே ஸ்டைலுங்க. அவர் இறங்கி அப்படி இப்படி பார்த்தாரு, அதே ஒரு ஸ்டைலாக தான் இருக்குங்க. அதுதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினி சார். உலகத்திலேயே நான் இதுக்கு முன்னாடி அவர் நான் பார்க்கல, அவர் என்னாலும் சொல்லியிருக்கலாம். உலகத்திலே அவர் தாங்க பெஸ்ட் சூப்பர் ஸ்டார். அவர் மட்டும்தாங்க. வேறு எவனும் அந்த இடத்துக்கு ஆசைப்படக்கூடாது. இப்போ நான் இன்றைக்கி சொல்கிறாங்க, அவரை பார்த்த பிறகுதாங்க அவர் அப்போ இப்படி ஒரு மனிதன். ரஜினி சார் மாதிரி யாரும் கிடையாது. நான் நினைப்பேன், இந்த கண்ணாடியெல்லாம் ரஜினி சாருக்காக தான் செஞ்சுருக்காங்க. கண்ணாடி போடுறது அவர் தான், அவருக்கு தான் பொருத்தமாக இருக்கும், வேறு யாருக்கும் பொருத்தமாக இருக்காது. ரஜினி சார் என்ன ட்ரெஸ்ஸு போட்டாலும், ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போட்டாலும் அவர் சூப்பராக இருப்பாங்க. அதாங்க super star, super star, super star. நான் பார்த்தேன், ஒரு கடவுளை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. கடவுள் பார்த்துட்டேன், கடவுளை பார்த்துட்டேன்.